Hello viewers, this video sponsored by SBO School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு ஏர்ன் பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வாழ்க்கை இது ஒரு நிமிஷம் கூட நிச்சயம் இல்லாதது. இன்னைக்கு நம்ம சிரிக்கிறோம், நாளை யாருக்கு என்ன ஆகும் என்று யாருக்கும் தெரியாது. ஒரு சிறிய தவறு, ஒரு நொடி தாமதம், ஒரு சொல்லாத வார்த்தை நம்ம வாழ்க்கையை மாற்றிவிடும். எத்தனை பேர் நமக்கு ரொம்ப முக்கியமானவங்க இருந்தாங்க, ஆனா இப்போ நினைவுகளாகி போச்சு. நாம் எல்லாரும் நினைக்கிறோம், நாளைக்கு சொல்லலாம், நாளை நேரம் இருக்கும். ஆனா உண்மையில அடுத்த நிமிஷம் நமக்கே உறுதி இல்லாதது நண்பா. உண்மை சம்பவம் 1 மணி முதல் 3 மணி வரை. ஒரு நாள் அருண் என்ற ஒரு இளைஞன் தன் அம்மாவுடன் சிறிய வாக்குவாதம் செய்தான். அம்மா அவனை சாப்பாடு சாப்பிட சொன்னா அவன் கோபத்தில், எப்போதும் நீயே பேசிக்கிட்டு இருப்பே என்று சொன்னான். அவன் வீட்டை விட்டு கோபமாக வெளியேறினான். அப்போ யாருக்கு தெரியும், அதுதான் அவன் கடைசி பார்வை, கடைசி உரையாடல் என்று. சாலையில் போகும்போது ஒரு விபத்து நடந்தது. அவன் உயிர் காப்பாற்ற முடியல. அம்மா ஓடி வந்தா. ஆனா அவன் கண்கள் மூடியிருந்தது. அவனோட கடைசி வார்த்தை, எப்போதும் நீயே பேசிக்கிட்டே இருப்பே. அந்த வார்த்தை தான் அவன் அம்மாவுக்கு வாழ்நாள் முழுக்க ஒரு நெஞ்சு வலி. வாழ்க்கையின் உண்மைகள். நாம் யாரோட பேசணும், மன்னிக்கணும், நன்றி சொல்லணும் என்று நினைப்போம். ஆனா அதை நாளைக்கு தள்ளி வைப்போம். ஆனா வாழ்க்கை யாரையும் காத்திருக்காது நண்பா. ஒரு நிமிஷம் போதும். ஒரு விபத்து, ஒரு நோய், ஒரு தவறான முடிவு, அது நம்மையும் நம்மை நேசிக்கும் மனிதர்களையும் முழுமையாக மாற்றிடும். நாம் பெருமையாக சொல்வோம், நான் பிஸி, பிறகு கால் பண்றேன், நாளை சந்திப்போம் என்று. ஆனா சில நேரங்களில் அந்த நாளை வராது. ஒரு தத்துவ கோணம். வாழ்க்கை ஒரு மணி கடிகாரம் மாதிரி. ஒவ்வொரு நொடிக்கும் நம்ம நேரம் குறைந்து கொண்டே போகுது. நமக்கு எவ்வளவு நேரம் இன்னும் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதனாலே நமக்கு பிடித்தவங்க இருந்தா சொல்லிடு, நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன் என்று. தவறு செய்திருந்தா மன்னிப்பு கேள். ஒருவருக்கு நம்மால் சின்ன உதவி செய்ய முடிந்தா உடனே செய். ஏனெனில் அடுத்த நிமிடம் நிச்சயம் இல்லாதது. உணர்ச்சி உச்சம். நாம் இறப்பை நினைக்கும்போது வாழ்க்கையின் மதிப்பு புரியும். ஆனா நம்மால் வாழும்போதே அதை உணரணும். இன்று உன் தாயை அணைத்துக் கொள்ளு, உன் நண்பனை அழைத்து பேசு, உன் கனவை இன்னும் ஒரு படி முன்னேற்று.
ஏனெனில் நாளை நமக்கு வராமலோ நம்முடன் இருப்பவங்க இல்லாமலோ போகலாம். ஆனால் நம்மால் செய்ய முடியும் ஒன்று, இன்றை முழுமையாக வாழ்வது. எண்டிங் மெசேஜ்: வாழ்க்கை குறுகியதா இருக்கலாம். ஆனா அன்போடு, மனச்சாந்தியோடு, நன்றியோடு வாழ்ந்தால் அது அற்புதமான பயணம். நண்பா, இன்று தொடங்கு. சொல்ல வேண்டியதை சொல்லிடு. நன்றி சொல்ல வேண்டியவர்களுக்கு சொல்லிடு. வாழ்க்கையை அன்பாக அணைத்துக்கொள். ஏனெனில் அடுத்த நிமிடம் நிச்சயம் இல்லாதது. ஆனால் இந்த நிமிடம் நம்ம கையில் இருக்கு.